சரி, இப்போ இங்கே எதுக்கு வந்தீங்க?
இழந்த பழத்துக்கு தான்.
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்திருக்காரு இந்த இழந்த பழத்தை பறிக்கிறதுக்காக. பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலில் ஸ்கூலில் போய் ஒரு விஷயம் பார்த்தேன். மாஷா அல்லாஹ், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. டிரைவர்களுக்காக இப்படியெல்லாமா செய்வாங்க வசதி வாய்ப்புகளை அப்படின்னு அதை பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நமக்கு வந்து ஸ்பெஷலாக வந்திருக்கு, யாரோ வீட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அன்புறவுகளே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம நண்பர் வந்தார். எதுக்காக வந்தார்னா, அவருக்கு இழந்த பழம் சாப்பிடணும் போல் ஆசை இருந்துச்சான். அதனால் நோன்பு திறந்து நான் இழந்த பழம் சாப்பிட்ணும், இழந்த பழம் எங்கே இருக்குன்னு கேட்டார். சரி வாயா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, வா உங்கள் இஷ்டத்துக்கு பிடிங்கிங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்திருக்காரு. இந்த இழந்த பழம் இருங்க, இந்த இழந்த பழம் பறிச்சுக்கிட்டு இருக்காரு. எம்புட்டு இழந்த பழம் கீழே கொட்டி கிடக்கு அப்படின்னு காட்டுறேன், வாங்க பார்ப்போம். அந்த நண்பர் பார்த்துங்க, அவர் நல்லா பார்த்துங்க. இழந்த பழம் பறிக்க வந்திருக்காரு. காட்டுங்க. ஏய், எம்புட்டு பறிச்சிருக்கிய? இருங்க, இங்கே பாருங்க, இழந்த பழத்தை பாருங்க. மாஷா அல்லாஹ்.
இது மாதிரிலாம் எங்கள் ஊரில் கிடந்துருந்துச்சுன்னா
ஆ
இதை பிடுங்க போகிறதுக்கு விரட்டும் அந்த கிளவி.
ஆ இப்போ வளரும் நினைவுகளாக்கு இதெல்லாம் பழைய ஞாபகம் வருதாக்கா? ஆ இங்கே பாருங்க உறவுகளை, இங்கே பாருங்க, கீழே கொட்டி கிடக்கு பாருங்க. இது வந்து சவுதி அரேபியா, நம்ம நாடுல பாருங்க. எம்புட்டு பழம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. ஆ ஸ்கூலில் விற்பாங்க, ஞாபகம் இருக்கா?
பாய் புரியுது பாய்.
ஆ ஸ்கூல்ல எல்லாம் விற்பாங்களா, ஞாபகம் இருக்கா?
கீசு அதில் ஒரு கீசு எடுங்க பாய்.
இங்க பாருங்க, இழந்த பழம் எம்புட்டு கீழே கொட்டி கிடக்குன்னு பாருங்க. வெறும் பழங்க.
அந்த கீழே கிடக்கிறதே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாய்.
ஆ
அந்த மண்ணில் பட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு, மண்ணில் பட்டு எடுத்து சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்.
எப்படி? ஆ சரி, இப்போ இங்கே எதுக்கு வந்தீங்க?
இழந்த பழத்துக்கு தான்
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்திருக்காரு இந்த இழந்த பழத்தை பறிக்கிறதுக்காக. ஆ என்ன திடீர்னு உங்களுக்கு இழந்த பழத்து மேலே ஆசை?
வந்தேன்.
ஆ
இது ஒரு காய் கிடந்து
கீசு தேடிக்கிட்டு இருக்காரு இப்போ. கேரி பேக், அதாவது கேரி பேக்கில் தான் போடணுமா அவருக்கு. இன்ஷால்லா கேரி பேக் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இந்த கேரி பேக்கில் போட்டு இங்கே பாருங்க எப்படி வச்சுருக்காரு பாருங்க கையில். இங்கே பாருங்க, இன்னும் நிறைய இங்கே குமிச்சு குமிச்சு குவிய வச்சுருக்காரு. கொட்டுதா? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அடுத்து அறுவடைக்கு அடுத்த அறுவடைக்கு ரெடியாக இருக்கா இவங்கெல்லாம்.
நாளைக்கு பிறகு இழந்த பழத்தை பறிக்கிற பாக்கியம் கிடச்சிருக்கு.
ஆ சரி.
ஒரு ஒரு கிலோ இருக்கும்.
ஆ
இன்ஷா அல்லாஹ் இதை வச்சு இன்னைக்கு நோன்பு திறப்போம்.
ஆ சரி.
எத்தனை வருஷம்? பதினாறு பதினேழு வருஷம் ஆச்சு.
ஆ பத பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து இப்போ இளஞ்சாம்பழம் சாப்பிட்றீங்களா?
இதெல்லாம் மரத்தில் வந்து நேரடியாக வந்து கொத்தோட கொடுக்குது.
சரி சரி. ஒரு ஒரு கிலோக்கு மேலே ஏறத்தாழ இழந்த பழம் பறிச்சிட்டோம். ஆமாம், இழந்த பழத்துக்காக தான் அவர் வந்திருக்கார் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு. நம்ம ஏற்கனவே இந்த இழந்த பழத்தை பற்றி ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நோன்பு திறந்துட்டு நம்ம இழந்த பழம் சாப்பிடுவோம். அடுத்து நோன்பு திறக்கக்கூடிய ஆக வேண்டிய வேலையெல்லாம் போய் பார்ப்போம். நம்ம உள்ளே வந்துட்டோம். பயங்கர கூட்டமாக இருக்குது. ஆமாம், நமக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சாப்பாடெல்லாம் இங்கே உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்கு எல்லாம். அதான் எல்லாம் ஃபுல் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பயங்கர பிஸியாக இருக்குது கடை. அதான் ஃபுல் கொடுக்குறாங்க. அதான் ஃபுல். நம்ம குபூஸ் தமிழ் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். பட்டு நம்ம நம்பர் வந்து ஐம்பத்தி ஒம்பது. மாஷா அல்லாஹ் எல்லா கடையிலையும் ஒரு ரியாலு, ஆனால் இங்கே வந்து ரெண்டு ரியால் இந்த தமிஸு. ஆனால் குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வழியாக நம்ம வீட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அன்புறவுகளே, அப்பா இந்த குபூஸுக்கு அடிதடியாக இருக்குது. ஆனால் இப்போ கடை பக்கா வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் குபூஸு வாங்கிட்டு வந்தாச்சு. மணி அஞ்சு ஐம்பதாச்சு. இனிமேல் நம்ம கிளம்பணும். இன்ஷா அல்லாஹ் வீடு பக்கத்துல இருக்குது. கொண்டு போய் கொடுத்துட்டு டக்குன்னு கிளம்புவோம். அன்புறவுகளே, இன்னைக்கு நோன்பு பதிமூணு, சரியாக மணி இப்போ ஆறு. இப்போ நம்ம நோன்பு திறக்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா நம்ம வேலை முடிஞ்சு அதை கொண்டு இப்போ நோன்பு திறக்க கிளம்பிட்டு இருக்கோம். ரொம்ப தூரம்லாம் போல், நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ரெட்சி மால் ஒன்று இருக்குது. அடிக்கடி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த ரெட்சி மாலுக்கு பக்கத்தில் ஒரு அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒரு பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில நோன்பு திறக்க போகிறோம் இன்ஷால்லா. பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலில் ஸ்கூலில் போய் ஒரு விஷயம் பார்த்தேன். மாஷா அல்லாஹ் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. டிரைவர்களுக்காக இப்படியெல்லாமா செய்வாங்க வசதி வாய்ப்புகளை அப்படின்னு அதை பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வாங்க என்னோட சேர்ந்து பயணிங்க. அது என்ன விஷயம், என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களை கொண்டு போய் காட்டுறேன். போகல அப்படின்னு நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். பள்ளிவாசல் அப்படி கீழே வந்தோம்னா வேப்ப மரம். வேப்ப மரத்துக்கு கீழே மக்கள் உட்கார்றதுக்கு, அதாவது இது வந்து ஸ்கூலு, ஒரு பள்ளி. அந்த பள்ளியில் டிரைவர் உட்கார்றதுக்காக இந்த டேபிள் செட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் டிரைவர்களுக்காக இந்த வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது இல்லாமல் அழகாக அந்த வேப்ப மரத்தை சுற்றிலும் ஒரு அழகாக டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த வேப்ப மரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய வேப்ப மரம்னு.
அதில் மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ ரெடி ஆகிட்டு அங்கே அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு உள்ளுக்குள்ளே. அதுக்காக நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வந்து பர்மிஷன் கேட்டோம், பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வீடியோ எடுப்போம். சாப்பாடு கொண்டு வந்து இறக்குறாங்க. அவங்கள்ட்ட தான் ஏற்கனவே நம்ம கேட்டு போனோம், வந்து எடுக்கலாமான்னு. எடுக்க சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாடு வந்து எப்படி எப்படி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். மாஷா அல்லாஹ், சூப்பராக பக்கா ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு கிட்டுன்னு நினைக்கிறேன். ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் அங்கே உட்காந்தவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நான் சொன்ன பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்துலேருந்து எல்லா மக்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா நான் நிறைய எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. வந்து எல்லாம் உட்காந்ததுக்கப்புறம் நான் எடுக்கிறேன் இன்ஷால்லா. வந்து ஒவ்வொரு கிட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுக்குறாங்க. அதில் எல்லாமே வந்துடுது. எல்லாருக்கும் ஒவ்வொரு பாக்ஸு பாக்ஸ் அழகாக பாக்ஸில் உட்கார வச்சு ஃபஸ்ட்டு உட்கார வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பாக்ஸ் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கா பாக்ஸ் கொடுக்க போயிட்டு கொடுக்க போய்கிட்டு இருக்கா. அப்புறம் இல்லையான பாக்ஸ் போகுது அப்படியே. நான் கேட்டேன் நானும் கொடுக்கலாமான்னு, கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. கேட்டு போனதை வட்ட இந்த பள்ளியில் இன்னொரு விஷயம் பார்த்தேன். சாப்பாடு முடிஞ்சோடனே ரெடியாக இருக்குது பாருங்கள். பலிதா கேஸு, ஜிபாலா கேஸுன்னு சொல்லுவாங்க. டக்கு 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 டக்குன்னு அள்ளி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதுக்காக பெருச்ச மலை வேறு கொண்டு வந்து கொடுக்குற. என்னென்ன இருக்குன்னா சோறு, ஒரு மோர், ஒரு ஜூஸு, ஒரு வாழைப்பழம். நமக்கு கிடைக்கல. சுக்கரன் யா ஹபீபி. நமக்கு வந்திருக்கிறது வந்து எடுங்க எடுங்க. நமக்கு வந்து ஸ்பெஷலாக வந்திருக்கு. யாரோ வீட்டிலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அது கொடுத்தா உட்காருங்க உட்காருங்க இப்படி உட்காருங்க. இது மாதிரி கேரி பேக்கில் போட்டுடுறாங்க. அது ஒரு பெரிய ஒரு பிரயோஜனமாக இருக்குது. எல்லாருமே அவங்கவுங்களும் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அன்புரோலே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாதை கொண்டு நோன்பு திறந்தாச்சு, மகரிப் தொழுதாச்சு. மகரிப் தொழுத கையோட நம்ம வாகனத்தை எடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இங்கே ஒரு நிகழ்வு ஒன்று பார்த்தேன். என்னென்னா, இங்கே பாக்ஸ் பாக்ஸாக சாப்பாடு கொடுக்குறாங்களா, லைனாக உட்காந்துடுறாங்க. எல்லாம் வண்டியில் வர்றாங்க, நாலஞ்சு பேர் குரூப்பாக உட்காந்து பாக்ஸ் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு டக்குன்னு பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அடுத்த பள்ளி கிளம்பிடுறாங்க. நிறைய பேர் பார்த்தேன் இன்னைக்கு, பாக்ஸ் வச்சோன்னே பாக்ஸ் எடுத்து கிளம்பிடுறாங்க. சரி, எப்படியோ ஹை நல்லா லேசாகட்டும் இன்ஷால்லா. கொஞ்சம் டல்லாயிருச்சு வீடியோ. ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்ஷால்லா உங்களை புதிய வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய கடந்த வீடியோக்கள், அதாவது பதினொன்று பத்து ஒம்பது எட்டு ஏழு எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதையும் போய் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஜாகிர் ஹுசேன் ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார் ஜெத்தாவிலேருந்து. எனக்கு மசாலா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த கமெண்ட். அந்த கமெண்ட் படித்தோன்னா அவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் போல் எனக்கு ஒரு இது இருந்துச்சு. இன்ஷால்லா அவர் சந்திப்போம் நேரில். ஓகேயா, பாய். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.